ஹலோ.
ஆ சொல்லுங்கக்கா.
ஆ நான் வந்து மலேசியாலேருந்து பேசுகிறேம்மா, அக்கா பேசுகிறேன்.
ஆ சொல்லுக்கா, தெரியுதுக்கா.
ஆ அந்த வீடெல்லாம் அங்கே நம்ம வாங்கினது நான் வாங்கியிருக்கேன் இல்லைம்மா மவனுக்கு. அவன் எட்டு பிள்ளைய வச்சுருக்கிறான். நீ ஏதோ பிஸ்னஸ் பண்ணுறான், நாளைக்கு நொடிச்சு போயிட்டா என்ன பண்ணுறதுன்னு தான் ஊரில் வீடு வாங்கி போட்டேனா. அந்த வயல்லாம் பாரு சும்மா இல்லாமல் குத்தகைக்கு தானே விட்ருக்குறேன். நீ நீ என்ன செய்கிற? ஆ அந்த குத் வர்ற காசில் நீ தின்ற வரைக்கும் தின்னு, மிச்சம் இருக்கிறத கொஞ்சம் கொஞ்சம் போட்டு வை. நாளைக்கு என் பையன் பிஸ்னஸ் நல்லா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு வயலை நொடிச்சு போய் நான் ஊர் பக்கம் வர்ற மாதிரி ஆ- ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோ, ஊரில் வந்து ஏதோ இருக்கிறத வச்சு நாங்கள் சாப்பிடுவோம்ல. நான் நீயும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற, அதனால் நீ வந்து என்ன செய்கிற, இன்றைக்கி நாங்கள் நல்லா இருக்கிறோம், அதனால் நீ உன்னால் முடிஞ்ச வரைக்கும் சாப்பிட்டுட்டு சும்மா கொஞ்சம் கொஞ்சம் போட்டு வை. கா என்னோடய அக்கௌண்ட்டில் வந்து காலியாக இல்லாமல், புரியுதா? எல்லாம் கொ- எனக்காக கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து வை, மீதியெல்லாம் நீ உன் பிள்ளைங்களுக்காக செலவு செய், அதனால் ஒன்றும் இல்லை.
ஆ சரி.
ஆ? நான் என்னைக்கு ஊருக்கு வரேன்னா அன்றைக்கி நம்ம கணக்கு பார்த்துக்கலாம்.
ஆ சரிங்கக்கா, அதெல்லாம் செஞ்சிடுறேன்க்கா, நீங்க சொன்ன மாதிரியே செஞ்சிடுறேன்க்கா.
சரிம்மா சரிம்மா.
போட்டு வைக்கிறேன்க்கா.
ஆ சரிம்மா.
ஆ சரிங்கக்கா, சரி பாத்துருங்கக்கா, வச்சிடுறேன்க்கா.
ஆ சரி, பிள்ளைங்களாம் நல்லா இருக்கிறாங்கல்ல?
எல்லாரும் நல்லா இருக்காங்கக்கா. அங்க நல்லா நல்லா
ஆ எல்லாம் நல்லா இருக்காங்க, மருமவ பிள்ளைங்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்க. ஆ, மவன் நல்லா இருக்கிறாப்புல, வச்சிட்றேன்.
ஆ சரிங்கக்கா, வச்சிடுறேன்க்கா. ஏன்பா இப்படி பண்ற? என் மனசு ரொம்ப சங்கடமா இருக்குப்பா. வயல்ல வர காசை நீயே எடுத்து எடுத்து இப்படி சாப்பிட்டுக்கிட்டு செலவு பண்ணிக்கிட்டே தெரிஞ்சினா எங்க அக்கா ஊர்ல இருந்து வருவாங்க, மலேசியால இருந்து வந்து காசு எங்கன்னு கேட்டா நான் என்னப்பா சொல்லுவேன்? அதுவும் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம், ரொம்ப கூட இல்ல, கொஞ்சம் கொஞ்சம் நீங்க செலவு பண்ணிட்டு கொஞ்சமா போட்டு வைங்க அக்கௌண்ட்லன்னு சொல்லிட்டு போனாங்கப்பா. அந்த மனசுக்காகவாவது நான் போட்டு வைக்கணும்ப்பா. நீ இப்படி செலவு பண்ணிட்டே இருந்தா நான் என்னக்கா என்னப்பா பண்ணுவேன்? அங்க அக்கா ஊர்ல இருந்து வந்து காசு எங்கன்னு கேட்டா நான் என்னப்பா சொல்லுவேன்? அவங்க மூஞ்சில நான் எப்படிப்பா முழிப்பேன்? என்னை ரொம்ப சங்கடத்துல ஆக்காதப்பா, ஆளாக்காதப்பா, என்னால முடியலப்பா, ப்ளீஸ்ப்பா.
ஏமாம்மா, அவங்களாம் மலேசியாலலாம் நல்லா தான் சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. இங்க உ- இங்க நம்மலாம் சாப்பாடு இல்லாம இருக்கோம். அப்போ உங்க பிள்ளைங்களை பத்தி நினைங்க சும்மா.
இப்பெல்லாம் பேசாதப்பா, நியாயம் தர்மம்னு ஒண்ணு இருக்குப்பா, அதெல்லாம் புரிஞ்சு பேசுப்பா.
ஆ, சோறு போடாத வயிற்றுக்கு, அதனால விடுங்க.
இவன்கிட்ட சொல்றதே வேஸ்ட், என்ன பண்றது? ஹலோ அக்கா, நல்லா இருக்கீங்களாக்கா?
ஆ நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். நான் ஊருக்கு வரலான் இருக்கிறேன். இங்கே தான் பிஸ்னஸ்லாம் நொடிச்சு போச்சு. மவன் எட்டு பிள்ளைங்களை வச்சுட்டு கஷ்டப்படுறான். மருமவளை பார்த்தாலும் பாவமாக இருந்துக்கு. எல்லாம் இருந்த பவுனை பூரா விற்று விற்று எல்லாம் கடனை கட்டியாச்சு. இங்கே எல்லாத்துக்கும் கடன் கொடுத்து விட்டாப்புல. ஆ எல்லாத்துக்கும் அப்புறம் ஊருக்கு அனுப்புனாங்களா எல்லாத்தையும். நிறைய ஜன பெருத்தோ பெருத்துருச்சுன்னா அதில் எல்லாம் போய் சேர்ந்து விட்டாங்க. எல்லாம் போனோடனே கா வாங்கினவங்கெல்லாம் மளிகை கடையில் ஜா காசு கொடுக்காம போயிட்டாங்களா. அப்படிங்கும்போது என் பையன் கடனாளி ஆகிட்டான். சரி, கடனை கட்டுறதுக்கு நகையை பூரா இரநூறு பவுன் கிட்டத்தட்ட இருந்துச்சு. எல்லாம் விற்று நகையை கட்டிட்டு நான் இப்போ எட்டு பிள்ளைங்களையும் அழைச்சிக்கிட்டு என் மவனோட நான் ஊர் பக்கம் மருமகளோட வரேன். ஆ வரேன், நேரில் பேசிக்கலாம்.
சரி தங்கச்சி.
ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? எங்க அக்கா
என்ன யார் இங்க செத்தா நீங்க இப்படி அழுதுட்டு இருக்கீங்க?
எல்லாம் ஒன்னால தான்டா. இப்ப எங்க அக்கா ஊருக்கு வரேங்கிறாள், என்னடா பண்ணுவேன்? எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. இப்ப அக்கௌண்ட் புக்கை கொடு, நான் அக்கௌண்ட்ல எவ்வளவு காசு இருக்குன்னு பாக்குறேன்னு சொன்னால என்னடா பண்ணுவேன்? எல்லாத்தையும் நான் தின்னு அழிச்சிட்டேன்னு சொல்லுவேனா? இல்ல என்னதான் சொல்லுவேன்? இல்ல நீ இப்படி பண்ணேன்னு சொல்லுவேனா? என்னடா சொல்லுவேன்? ஐயோ, எங்க அக்கா முகத்தை பாக்குறது கூட எனக்கு அருகது இல்லாம பண்ணிட்டியேடா. ஐயோ,
என்னம்மா அக்கௌண்ட்டில் ஜீரோ பேலன்ஸ் இருக்குது. ஏம்மா நான் தின்னது போக கொஞ்சம் கொஞ்சம் தானே போட்டு வைக்க சொன்னேன், நீ கொஞ்சம் கூட போட்டு வைக்கலையாம்மா அக்கௌண்ட்டில்?
அப்படி இல்லக்கா, நான் எதுவும் பண்ணலக்கா. என் பையன் தான்க்கா எல்லா காசையும் எடுத்து செலவு பண்ணிட்டான். நான் அப்பயும் சொன்னேன்க்கா, அவன் கேட்கவே இல்லக்கா.
என்னம்மா நீ கதை சொல்கிற? நான் சொல்லிட்டு தானே போனேன், உன்னை நம்பி தானே. சரி நம்ம கூட பிறந்தவ இன்றைக்கி அவள் கஷ்டப்படுறா, சரி நம்ம வயலில் விளையிறத அவள் திங்கட்டும், ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் போட்டு வைக்கட்டும், நாளைக்கு நம்ம எட்டு பிள்ளைய வச்சுட்டு அங்கே இருக்கிறோமே, நாளைக்கு ஒரு காலத்தில் நம்ம கஷ்டப்பட்டு இங்கே வரும்போது நம்ம பிள்ளைங்களுக்கும் நம்ம மகனுக்கும் மருமகளுக்கும் உதவியாக இருக்கட்டும் தானே சொல்லிட்டு போனேன். நீ ஒன்றைக்கு உன் பிள்ளை செஞ்சா உன் பிள்ளை செஞ்சான்னு நீ இப்படி இருந்துட்டியேம்மா. ஆ அப்புறம் அக்கா தங்கச்சி நம்பிக்கைக்கு என்ன இருக்குது சொல்லு?
மன்னிச்சிருங்க அக்கா, மன்னிச்சிருங்கக்கா, என் பையன் பண்ணிட்டான்க்கா.
ஐயோ இனிமேல் நீங்கள் என்கிட்ட பேசவே பேசாதம்மா. இனிமேல் நான் செத்தா கூட உன் மாமன் என் மூஞ்சிலே முழிக்கக்கூடாது.
அப்படி சொல்லாதீங்கக்கா.
வேணாம் வேணாம், செத்தா கூட உன் வேண்டாம், உன் மாமன் என் மூஞ்சிலே முழிக்கக்கூடாது.
அக்கா அக்கா போய் சொல்லிட்டு பேசுறா. அக்கா அக்கா, இப்ப ஒன்னால தான்டா எங்க அக்கா அப்படி உடம்பு முடியாம இருக்காங்க. ஒரு பைசா கூட நம்ம அக்கௌண்ட்ல வைக்காம அவங்க நம்ம ஏமாத்துற மாதிரி ஆயிடுச்சுடா. ஏன்டா இப்படி பண்ண? எல்லாத்துக்கும் காரணம் நீ தான்டா. வீட்டு விட்டு வெளியே போடா. ஏன்டா அப்படி பண்ண? நான் என்னடா பண்ணுவேன்? எங்க அக்கா என்ன போக சொல்லுவேன்.
ஏம்மா சும்மா இருங்கம்மா. நம்ம தானே இந்த வயலை ஆளுங்க போட்டு பார்த்துக்கிட்டோம் சும்மா.
இப்ப கூட இதை புரிஞ்சுக்காம பேசினா நான் என்னடா பண்ணுவேன்? எங்க அக்கா நீ அவங்க அவங்க முகத்துல கூட நீ முழிக்க கூடாது, அவங்க செத்தா கூட அவங்க மூஞ்ச நீ பார்க்க கூடாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்களே, எப்படிடா முழிப்ப அவங்க மூஞ்சில? உனக்கு சங்கடமா இல்லையாடா? மனசு வலிக்கலையாடா? உன் மனசு என்ன கல்லாடா? சரி, அவங்களுக்கு முடியலையா? வா நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாம், வா எந்திரி.
சரி சரி.
சும்மா டேய், நான் போய் பார்த்துட்டு வந்துட்டேன், நீ ஏன்டா வீட்டுக்கு வெளியவே நிக்கிற? போய் பார்த்துட்டு வாடா, போடா, வா போலாம் வா.
ஆ போறேன் போறேன்.
என்னடா பார்த்துட்டியா?
அம்மா நான் போகும்போதெல்லாம் கண்ணை மூடி இருந்தாங்கம்மா.
பெரியமாவ?
நீங்க போகும்போது எப்படி?
ஐயோ, நான் போனப்ப பார்த்தாங்கடா என்னைய. அப்படியே இந்த ஒரு சைடு கண்ணுல அப்படியே தண்ணி ஊத்துச்சுடா. அவங்க சொன்ன மாதிரியே ரோஷமா போயிட்டாங்கடா. அதுவும் சொன்னாங்க பாருடா, நான் வந்து அவன் மூஞ்சில கூட முழிக்க மாட்டேன், அவன் என்னை அவன் பார்க்க வந்தப்ப நான் அவனை பார்க்க கூட மாட்டேன், அவன் நான் செத்தா கூட அவன் வரக்கூடாதுன்னு சொன்னாங்க பாத்தியாடா. அதே மாதிரியே நீ பார்க்க போறப்ப அவங்க உன்னைய பார்க்கலடா. எங்க அக்கா என்ன இருந்தாலும் ரோசக்காரிடா, அவ ரோசக்காரிடா.
ஐயோ அம்மா, ரோசக்காரவங்க தான்மா நம்ம பெரியம்மா. நான் வேற இந்த மாதிரி சொத்தெல்லாம் இப்படி சாப்பிட்டேன். அவங்களோட பாதி இது அவங்க அவங்க கொஞ்சோண்டு மட்டும் போட்டாலும் பரவாயில்ல, நீங்க எல்லாம் வச்சுக்கோங்கன்னாங்க. நான் கேட்காம எல்லாத்தையுமே இது பண்ணிட்டேம்மா.
சரி விடுறா.
ஐயோ.
ஆனா என்ன உனக்கு அப்ப புரியல, அட்லீஸ்ட் இப்பவாவது நீ புரிஞ்சுக்கிட்ட. ஆனா நீ வருத்தப்பட்டு இப்ப என்னடா பண்ண முடியும்? அவங்களே போயிட்டாங்க, திரும்பி எங்க அக்கா வரவா போறாங்க சொல்லுடா. சரி விடு.
ம்.
இதாண்டா உனக்கு பெரிய பாடம். இனிமே இந்த மாதிரி பண்ணாதடா. உனக்கு இல்லைன்னா யார்ட்டையாவது கேட்டு வாங்கி சாப்பிட, அதை விட்டுட்டு இப்படி இது பண்ணி சாப்பிடாதடா, புரியுதா?
சரிம்மா.
இனிமே இப்படி பண்ணாதடா, யாரையும் ஏமாத்தி சாப்பிடாதடா, புரியுதா? இனிமே இந்த மாதிரி வேலையை விட்டுரு.
ஓகேம்மா.
இனிமே நேர்மையா இருப்போம் நம்ம, புரியுதாடா? நேர்மையா இரு நீனு, புரியுதா?
ம்.
இப்ப பாரு, எங்க அக்கா என்னை விட்டுட்டு போயிட்டாங்க.
புரியுதும்மா.
இன்னைக்கு எங்க அக்கா போனாங்க, நாளைக்கு நீ இதே மாதிரி பண்ணினா உனக்கும் அதே கதி தான்டா. இனிமே இந்த மாதிரி தப்பு பண்ணாத. இன்னைக்காவது நீ புரிஞ்சுக்கிட்டியா? எனக்கு இதே போதும்டா, விடு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி அடுத்தவங்க வந்து சொத்தை வந்து நம்ம வந்து அபகரித்து சாப்பிடக்கூடாது.
கட் பண்ணுங்கம்மா வீடியோவை.
என்றைக்கும் வந்து அவங்க வந்து கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டு க அதாவது அவங்க வந்து எவ்வளோ வேணாலும் சாப்பிடுங்க, ஆனால் எங்களுக்கு கொஞ்சமாக தான் போடுங்கன்னு சொன்னாங்க. அவங்க வந்து ஏன் எங்களுக்கு நிறையா போடுங்க, நீங்கள் கொஞ்சம் எடுத்துக்கங்கன்னுலாம் அவங்க சொல்லவே இல்லை. அவ்வளோ தாராளமாக சொன்னவங்களை வந்து ஏமாற்றி இன்றைக்கி அவங்க மனசு ஒடிஞ்சு அவங்க பிள்ளைங்களாம் நொடிச்சு போய் வந்து அவங்க மருமக மகன் எல்லாம் கஷ்டப்படுறாங்கங்கிற ஒரே துக்கத்தில் அவங்க இன்னைக்கு தன் உயிரை விட்டுட்டாங்க. இந்த மாதிரி நிலைமை யாருக்குமே வரக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி யாருக்கும் வந்து நம்ம பகீருங்கிற அளவுக்கு அவங்க சொத்தை நம்ம சாப்பிடவே கூடாது. இது பெரிய பாவம். அதனால் இந்த வேலையை நம்ம செய்யக்கூடாதுங்கிற ஒரு பாடத்துக்காக இந்த கதை. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் வீடியோ. Bye friends.